ராமநாமம் ஒரு வேதமே, ராகதாளம் ஒரு கீதமே. மனம் எனும் வீணை மீட்டிடுவோம், இசையெனும் மாலை சூட்டிடுவோம். அருள்மிகு ராமநாமம் ஒரு வேதமே, ராகதாளம் ஒரு கீதமே. அவன் தான் நாரணன் அவதாரம், அவன் தான் நாரணன் அவதாரம். அருள் சே ஜானகி அவன் தாரம். கௌசிக மாமுனி ஞானம் காத்தான், கௌதமன் நாயகி சாபம் தீர்த்தான். ராமநாமம் ஒரு வேதமே, ராகதாளம் ஒரு கீதமே. ஓ நவமி அது நிலமெல்லாம் புலர நினைவெல்லாம் மலரவே, உலகு புகழ் தாய் மடியில் ஒரு மழலையாய் உதிக்க மறையலாம் துதிக்கவே. தயரதனின் வம்சத்தின் பேர் சொல்ல வாழ்த்துக்கள் ஊர் சொல்ல விளங்கிய திருமகனாம். ஜனகன் மகள் வைதேகி பூச்சூட வைபோகம் கொண்டாட திருமணம் புரிந்தவனாம். மணிமுடி இழக்கவும் மர உரி தரிக்கவும் அரண்மனை அரியணை துறந்தவனாம். இனி அவள் உடன் வர இளையவன் தொடர்ந்திட வனங்களில் உளவிட துணிந்தவனாம். ஸ்ரீராம சங்கீத நலங்கள் தரும் நெஞ்சே, மனம் இனிக்க தினம் இசைக்க குளம் செழிக்கும் தினம் நீ சூட்டிடு பாமாலை. இதுதான் வாசனை பூமாலை, இதை விட ஆனந்தம் வாழ்வில் ஏது? இசை நாமமே நாளும் மோது, ராமநாமம் ஒரு வேதமே, ராகதாளம் ஒரு கீதமே.